Good morning to all. Welcome to your Vetri IAS Academy. இன்னைக்கு நம்ம அகாடமி சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு குரூப் 2 எக்ஸாமினேஷன் நடந்துச்சு இல்லையா, அதுல உள்ள MATHS ANSWER KEY பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 15 கிலோகிராம் சர்க்கரையின் விலை வந்து 255, 17 கிலோகிராம் டீ தூளினுடைய விலை வந்துட்டு 1615, 22 கிலோகிராம் அரிசியின் விலை வந்துட்டு 572. எனில் 18 கிலோகிராம் சர்க்கரை, 21 கிலோகிராம் டீ தூள் மற்றும் 27 கிலோகிராம் அரிசி ஆகியவற்றினுடைய மொத்த விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இந்த ஆன்சருக்கு எப்படி பார்க்கலாம்னா, இப்ப ஆன்சர்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். இதோட விளக்கங்களை வந்துட்டு நான் தனியா ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கேன். உடனே நீங்க அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அகாடமி சேனல்லையே. இதுக்கு தனியா நான் உங்களுக்கு ஒரு PDF நான் அனுப்பி விட்டுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி வந்துட்டு 3003. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நபரின் வருமானம் 10% உயர்த்தப்பட்டு பிறகு 10% அப்படிங்கிறது குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. 10% உயர்த்தப்படுது அப்படின்னா இப்ப 100% அப்படின்னு சொன்னா 10% உயர்த்தப்படுது, அப்ப 110 அப்படிதானே. அதுல இருந்து 10% குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு 99 வரும். அப்போ 1% அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது குறைக்கப்படுகிறது. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஒரு பகடையில் 1க்கு எதிரே 4 மற்றும் 2க்கு எதிரே 5 உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1க்கு எதிரே 4 இருக்கு, 2க்கு எதிரே என்ன இருக்கு, 5 இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதோட ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஏ பி ரெண்டுமே வராது, டி ஆனது கண்டிப்பா வராது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அப்ப ஆப்ஷன் வந்து சி, 2ஆனது 3 மற்றும் 6க்கு அருகே உள்ளது. அதற்கு அடுத்த வினா பாருங்க. ஏ பி மற்றும் சி ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்ட வடிவமான அரங்கத்தை ஒரு முறை சுற்றி வர ஏவிற்கு 252 வினாடிகளும் பிவிற்கு 308 வினாடிகளும் சிக்கு வந்துட்டு 198 வினாடிகளும் ஆகின்றன. எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலைகள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல வந்து சந்திப்பாங்க கேட்டோம்னா, இது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பண்றதுதான்ப்பா. நம்ம எல்சிஎம் கண்டுபிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி இது எல்லாத்துக்குமே எல்சிஎம் கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சு இது எவ்வளவு அந்த மினிட்ஸ்ல வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 60ஆல கேன்சல் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஆன்சர் என்ன வந்துடும்னா 46 நிமிடங்கள் 12 வினாடிகள் அப்படின்னு சொல்லி சொல்றது ஆப்ஷன் சி. அடுத்தது பி என்பவர் கியூவை விட பெரியவர், ஆர் என்பவர் கியூவை விட பெரியவர், ஆனால் பியை விட சிறியவர், எஸ் என்பவர் பியை விட பெரியவர், ஆனால் டியை விட என்ன பண்ணிருக்காரு அவர் சிறியவர் அப்படின்னு நம்ம போட்டு பார்த்தோம்னாவே தெரிஞ்சிடும் ஆப்ஷன் சி கியூ. அடுத்தது ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல் மற்றும் உயிரியல் ஆகிய பாடங்களுக்கான இடங்கள் 5:7:8 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. இந்த இடங்களை முறையே 40%, 50%, 75% அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, உயர்த்துறாங்க அப்படின்னு சொன்னா உயர்த்தப்படக்கூடிய இடங்களுடைய அந்த ரேஷியோ என்ன செய்ய சொல்றாங்க, நம்மளை கண்டுபிடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி அதான் கரெக்டான ஆன்சர் என்னன்னா 2:3:4 அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக வினா, ஏபிபி அதாவது 4/5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இதோடைய இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா சி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஆப்ஷன்ல இருந்து எடுத்து நம்ம என்ன செஞ்சணும், அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல இருந்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இதோட சரியான ஆன்சர் என்னன்னா 7/25 ஆப்ஷன் பி. அதற்கு அடுத்தது பாருங்க, 311 311, அதாவது இந்த எண் ஆனது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதோட ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, 3ஆலும் மீதி இன்றி வகுப்படாது, 11ஆலும் மீதி இன்றி என்ன செய்யாது, இது வகுப்படாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? அதற்கு அடுத்தது 8 சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது உருக்கப்பட்ட 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ள கம்பியாக உருவாக்கப்பட்டால் அந்த கம்பியினுடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னா 37.9 மீட்டர் ஆப்ஷன் பி. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். இதற்கான தெளிவான விளக்கங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோ வடிவுல என்ன செஞ்சிடறேன்னா நான் கொடுத்துறேன். ஓகேவா? அடுத்தது ஒரு குறிப்பிட்ட தொகையானது கூட்டு வட்டி முறையில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் 13,380ஆகவும் 6 ஆண்டுகளுக்கு பிறகு 20,070ஆகவும் வளர்ச்சி அடைகிறது எனில் அந்த தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆன்சர் என்னன்னா 8,920. இதற்கு அடுத்தது நம்மளுக்கு ஒரு சிம்பிள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஒரு ரீசனிங் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அந்த ஏரோ சிம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்து கூட்டல் கழித்தல் இப்படி போட்டு பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஆன்சர் வந்துட்டு நம்மளுக்கு ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, இது ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான், ஆப்ஷன் சி வந்துட்டு நம்மளுக்கு ஆன்சர். அதற்கு அடுத்தது 3 ஆண்கள் அல்லது 4 பெண்கள் அல்லது 12 சிறுவர்கள், இதை நம்ம போட்டு பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்துட்டு ஏ, ஒரு நாள் மட்டும்தான். சரியா? இதற்கு அடுத்தது டேஞ்சர் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இது ஒரு one of the reasoning question தான். இது நான் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் டி உங்களுக்கு வரும். 19 - 7 - இது சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த 19 7 9 14. அதாவது நம்ம ஏக்குள்ள அந்த ஆப்ஷன் பார்த்துட்டோம்னா அதுல ஏக்கு வந்துட்டு 7, லாஸ்ட் ஈன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ஈக்கு வந்துட்டு லாஸ்ட் 11ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த நம்பர்ஸை பார்த்துட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு மனிதர் ரூபாய் 500க்கு 12 மேசைகள் மற்றும் நாற்காலிகள் வாங்குகிறார். ஒரு மேசையின் விலை வந்துட்டு 50, ஒரு நாற்காலியின் விலை வந்துட்டு 40 வாங்குகிறார். எனில் அவர் வாங்கிய நாற்காலி மற்றும் மேசையின் விலையோட விகிதத்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து ரெண்டு விதமா வருது. ஒன்னு வந்துட்டு 5:1 அப்படிங்கிறது கரெக்ட் ஆப்ஷன். இன்னொன்னு நம்ம ஃபைண்ட் பண்ணி பார்க்கும்போது 2:10 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து இப்ப தற்காலிகமா பி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு அடுத்தது நான் இதுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்த கொஸ்டின், ஏ மற்றும் A+2 இவற்றினுடைய மீப்போ, அதாவது எல்சிஎம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? எல்சிஎம் எவ்வளவுன்னா 1300 எனில் ஏ மற்றும் A+2 இவற்றினுடைய பொது மடங்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படிதானே? இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2550. இதுக்கு அடுத்து நம்மளுக்கு வண்ணங்கள்லாம் கொடுத்தா அதுல ஒரு வினாக்கள் கேட்டிருந்தாங்க அப்படிதானே? இதை பார்த்தோம்னா அதை போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, இளஞ்சிவப்பு மற்றும் ஊதா.
இதற்கு அடுத்தது நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. 12% எவ்வளவு, 18% எவ்வளவுன்னு சொல்லிட்டு இதற்கான விடை வந்துட்டு ஆப்ஷன் சி 16 2/3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதற்கு அடுத்தது 45 மாணவர்கள் உள்ள வகுப்பில் ரவி 9வது தரம் பெற்றுள்ளார். ராஜிக்கு கீழே 18 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதோட ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி 17. இதற்கான உங்களுக்கு விளக்கமான விடைகளை வந்து எதுல கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னா ஷார்ட்ஸ்லயும் போட்டிருக்கோம், உங்களுக்கு வீடியோஸும் வந்துட்டு இருக்கோம், நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தது ABC ஆகியோர் தனித்தனியாக ஒரு வேலையை வந்து 12 நாட்கள், 15, 20 நாட்கள்ல முடிக்கிறாங்க. இது எல்லாம் நம்ம ஃபைன் பண்ணிடுவோம், எல்சிஎம்லாம் கண்டுபிடிச்சிட்டு. சி 2 நாட்கள் வேலையை விட்டு செல்றாரு அப்படிங்கும் போது ஒரு வேலை நாட்கள் அப்படின்னு சொல்லும் போது 12 வரும். 2 நாட்கள்ங்கும் போது 24ன்னு கன்வெர்ட் பண்ணி நம்ம என்ன செய்யணும், மைனஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஆப்ஷன் வந்து 4. அதுக்கு அடுத்தது ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் 2 மீட்டர் அகலம் உள்ள ஒரே அளவிலான பாதையில் சூழப்பட்டுள்ளது. அந்த பாதையின் பரப்பளவு 288 சதுர மீட்டர் எனில் அந்த பூங்காவினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அதோட ஆன்சர் வந்துட்டு 136 மீட்டர். இது ஒரு ரீசனிங் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு அடுத்து என்னன்னா நம்ம 0.5 1.5 அந்த மாதிரி போட்டு கண்டுபிடிக்க போறதுதான். இதோட ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி 1890. இதற்கு அடுத்தது அது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, அதாவது வவல்ஸ் கான்சோனன்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு இன்பிட்வீன்ல என்ன நம்பர் இருக்கு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்கு, ஓகேவா? அதனால ஆப்ஷன் டி 1. இதற்கு அடுத்தது இரு எண்கள், நம்ம மீப்போ HCF ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, அந்த இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி, அதாவது இரு எண்கள் கொடுத்துட்டு மீப்போவா கொடுத்துட்டாங்க, எண்ணில் அந்த எண்களை காண்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதை அப்படியே போட்டு நம்ம மல்டிபிள் பண்ணாலே ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் பி 195 மற்றும் 143. இந்த தெளிவான விளக்கங்களான விடைகளுக்கு வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன், அது போக வீடியோஸ்லயும் போட்டிருக்கேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you to all.